கம்பு கூழ் கிண்டுவது ஈஸியாக எப்படின்னு பார்ப்போமா? கம்பை வாங்கி நல்லா சுத்தம் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணும். இதை கொண்டு போய் மில்லில் அரைக்கணும். லைட்டாக கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்து கூழ் கிண்ட வேண்டியதுதான். முதல் நாள் காய வச்ச கம்பை இது மாதிரி மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கணும். ஒரு லைட்டாக கொர கொரன்னு இதை அரைச்சிக்கிட்டு ஒரு ஆளுக்குன்னா ஒரு கரண்டி எடுத்துக்கணும். ரெண்டு பேருக்குன்னா இதெல்லாம் 2 கரண்டி எடுத்துக்கணும். அரைச்சி ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி இதில் கரைச்சிக்கணும். 2 டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும், அது கரைஞ்சிடும். 2 டம்ளர் தண்ணி ஊற்றி இதை கொதிக்க வச்சுக்கணும். தண்ணியை 2 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுக்கின்னு 2 டம்ளர் கரைச்சிக்கணும். முதல் 4 டம்ளர் வேணும். ஒரு டம்ளர் அரிசிக்கு இதில் 2 டம்ளர் தண்ணி, இதில் 2 டம்ளர் தண்ணி. தண்ணி இந்த மாதிரி கொதித்த பிறகு ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கோம்ல மாவு, அதை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஊற்றிடணும். ஊற்றி இது கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கெட்டி பதத்துக்கு வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். மேலே நல்லா வலு வலுன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கெட்டியாக வரணும். ஒரு டம்ளர் மாவுக்கு 4 டம்ளர் தண்ணி, 2 டம்ளர் கரைச்சிக்கணும், 2 டம்ளர் கொதிக்க வச்சுக்கணும். இந்த மாதிரி வந்தோடனே ஆறுனோடனே மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு மறுநாள் பழைய சாதம் இதையும் கரைச்சி சாப்பிடலாம். மொதல் நாள் கிண்டி வச்ச கூழில் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றி கரைக்கணும். தண்ணி ஊற்றி கரைக்கும் போது இதை எடுத்து அப்படியே மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கணும். இந்த மாதிரி மிக்சியில் போட்டு லேசாக ஒரு சுற்று சுற்றினா கரைஞ்சிரும். இந்த மாதிரி சுற்றின பிறகு இதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கணும். பழைய சோறு கொஞ்சம் மட்டும் அதே மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். அப்போ தான் குருணை சோறு மாதிரி இருக்கும். பழைய சாதத்தோட கொஞ்சம் போல் தயிர் ஊற்றிக்கணும். அதையும் லேசாக சுற்றிக்கணும். இந்த மாதிரி குருணை பதத்துக்கு சுற்றிக்கிட்டு ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கோம்னா கூழ் அதோட ஊற்றிடணும்.
மிக்சியை கழுவி அதில் ஊற்றி, அது ஊற்றின பிறகு ஒரு கரண்டியால் அப்படியே கிளறி விட்டோம்னா சாதமும் கம்பும் ஒன்றா கரைஞ்சிரும். இதுக்கு வெங்காயம், ஊறுகாய், துவையலெல்லாம் வச்சு சாப்பிடலாம். ஈஸியாக செஞ்சு சாப்பிட்றலாம். நம்ம களியை கிண்டி உருண்டை பிடிக்கணும்லாம் வேண்டியதில்லை. கிண்டி மிக்சியில் ஒரு சுற்று சுற்றுனா போதும். இந்த மாதிரி குடிக்கிற பதத்துக்கு கரைச்சிக்கிட்டு உப்பு போதுமான்னு பார்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். சுவையான கம்பங்கூழ் ரெடி ஆயிடுச்சு. எடுத்து சொம்பில் ஊற்றி சாப்பிட வேண்டியது. கம்பங்கூழ் 2 சொம்பு குடித்தா போதும். ஊறுகாய், பிரண்டை துவையல், வெங்காயம். பேச்சுலராக இருக்கவங்க, சமையல் செய்ய சோம்பேறிப்படுறவங்கெல்லாம் முதல் நாளே கூழை கிண்டி மறுநாள் கரைச்சி சாப்பிட்டா என் வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.